ஹாய், வணக்கம். இன்றைக்கி உங்கள் சோல்மேட்டோட கன்ஃபெஷன் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். கன்ஃபெஷன் ஆஃப் Soulmate கார்டு எடுத்திருக்கேன். இதில் உங்கள் பர்சனோட கன்ஃபெஷன் என்ன வருது அப்படின்னு பார்க்கலாமா? என்ன மெசேஜ் சொல்கிறாங்க? Wait அப்படின்னு வந்திருக்கு. ஓகே, உங்கள் Soulmate வந்து உங்களை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்காங்க. உங்களை பற்றின எமோஷன்ஸ் வந்து அவங்க மனசுக்குள்ளே நிறைய இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அவங்க மனசுக்குள்ளே பயமும் சில குழப்பங்களும் அதே மாதிரி அவங்க ஃபேஸ் பண்ணுற நிறைய சேலஞ்சஸும் இருக்குது. ஸோ அதனால் தற்சமயத்துக்கு அவங்க அவங்களோட எமோஷன்ஸை வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. Wait அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் வந்து வெறுமனே நீ காத்திரு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, Universe வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு சரியான டைமை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல கன்ஃபெஷன் என்ன, உங்கள் பர்சன் சொல்கிற கன்ஃபெஷன் இந்த மெசேஜ் மூலயமா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நான் வந்து உன்னை லவ் பண்ணுறேன், நேசிக்கிறேன், நீ தான் என் வாழ்க்கையில் வேணும். ஆனால் இப்போ வந்து அதை நான் உனக்கு தெரியப்படுத்தினேன் அப்படின்னா உனக்கு தேவையான எதையுமே செய்ய முடியாது, என்னோட முழுமையான அன்பை உனக்கு கொடுக்க முடியாது, உனக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் காத்திரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு. நம்மளோட மீட்டிங் வந்து டிலே ஆனாலும் கூட நம்மளோட லவ் வந்து டிலே ஆகாது, அது எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களோட Soulmate வந்து உங்களை விட்டு பிரியவும் இல்லை, மறக்கவும் இல்லை. சரியான நேரம் வரும்போது அவங்களோட அன்பையும் காதலையும் முழுமையாக வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னுடைய காதலும் அன்பும் சரியான நேரத்தில் முழுமையாக உங்களுக்கு வெளிப்படும் அப்படிங்கிறத தான் இந்த Wait confession மூலயமா உங்கள் பர்சன், உங்கள் Soulmate உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. Okay, thank you.